இப்போ இந்த எல்இடி பல்பு இருக்குல்ல, எல்இடி பல்பு இப்போ 10 வாட்ஸு நல்லா பிரகாசமாக எரியுது. ஒரு வருஷம் உத்தரவாதம்லாம் தர்றாங்க, அதிலே டேட்டெல்லாம் எழுதுறாங்களே. இந்த எல்இடி பல்பை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். இது ரொம்ப பிரகாசமானது. முதல்ல மஞ்சள் பல்பு நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். 45 வாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் எரியும். அது வந்து நமக்கு வந்து பெரிய பாதிப்பு கிடையாது. இந்த எல்இடி பல்பு ஒரு அனிச்சையாக உங்கள் கண் பார்வையில் பட்டுக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து வேற ஒரு விஷயத்தை தான் பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் எரியிற இந்த எல்இடி பல்பு உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வேற ஒரு விஷயத்தை, நீங்கள் டிவி பார்க்குறீங்க, ஆனால் டிவிக்கு மேலே ஒரு எல்இடி பல்பு இருக்குது, அது பிரகாசமாக எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் டிவி தான் பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் கண்களில் அந்த எல்இடி பல்பு தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தலைவலிக்கும், கண்டிப்பாக தலைவலிக்கும். ஏன்னா ரொம்ப பிரகாசமான இது, அனிச்சையாக நீங்கள் அதை கவனிக்கலை, அந்த பல்பை நீங்கள் பார்க்கல, வேற ஒரு விஷயத்தை தான் பார்க்குறீங்க. வேற ஒரு விஷயம் பார்க்கும்போது அந்த பல்பு உங்கள் கண்ணுக்கு தெரியுது அப்படிங்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தலைவலிக்கும். ஏன்னா என்னடா அடிக்கடி தலைவலி வருதே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரொம்ப வெப்பத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த எல்இடி பல்பு. எல்இடி பல்புங்கிறது ரொம்ப அளவுக்கு அதிகமான வெப்பத்தை தரக்கூடியது, ரொம்ப பிரகாசமானது. ஒரு சூரிய ஒளியை பார்த்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை வருமோ, எவ்வளோ கஷ்டங்கள் கண்ணுக்கு வருமோ, அதே மாதிரியான ஒரு பிரச்சனை தான் இந்த எல்இடி பல்பு மூலமாக நமக்கு வரும். அதனால் அடிக்கடி உங்களுக்கு தலைவலி வருதா, அதுக்கு இதுவும் ஒரு காரணம்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இந்த எல்இடி பல்பும் ஒரு காரணமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மொபைல் ஃபோன், அதுவும் ஒரு எல்இடி தான். எல்இடி லைட்டெல்லாம் உள்ளே இருக்கும். அப்போ அதுவும் ஒரு எல்இடி தருகிற ஒரு பிரகாசத்தை இருக்குது. அப்போ நீங்கள் மொபைல் ஃபோனை பார்க்கும்போது ஒரு இருட்டில் இருந்து பார்க்கும்போது பின்னாடி உள்ள லைட்டை ஆன் பண்ணிங்க. டார்ச் லைட் பின்னாடியில் வெளிச்சம் இருக்கணும். அதுக்கு முன்னாடி தான் இந்த மொபைல் ஃபோனை பார்க்குறீங்க. ஒரு பளிச்சுன்னு இருட்டில், ஒரு கருப்பாக இருக்கிற ஒரு இருட்டுக்குள்ளே பளிச்சுன்னு மொபைல் ஃபோனை பார்க்காதீங்க, கண்ணுக்கு தலைவலி வரும். இந்த ஒளி மூலமாக, இந்த லைட்டு மூலமாக, இந்த வெளிச்சம் மூலமாக, செயற்கையான இந்த வெளிச்சங்களை ஏற்படுத்துகிற பல்பு மூலமாக உங்களுக்கு தலைவலி ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு டியூப் லைட்டு கூட பிரகாசமாக எரியும், ஆனால் அதை பார்த்தா உங்களுக்கு தலைவலி வரும்னு சொல்ல முடியாது. ஒரு டியூப் லைட்டை நம்ம ரொம்ப வருஷமாக பயன்படுத்துகிறோம். ஒரு மஞ்சள் பல்பு அதெல்லாம் பார்த்தா தலைவலி வரும்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக எல்இடி பல்பை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலைவலி வரும். அல்லது நீங்கள் வேறு எதையோ தான் பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் கண்ணில் அடிக்கடி இந்த எல்இடி பல்பு தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தலைவலி வரும். அதனால் வந்து தலைவலி வருவதற்கு இதுவும் ஒரு காரணம் என்பதை, இப்படி பல வழிகளில் உங்களுக்கு தலைவலி வரும். அதனால் தலைவலி வருவதற்கு இதுதான் காரணம் அப்படின்னு ஒரு காரணம் கிடையாது. இது ஒரு காரணம். அதிகப்படியான ஒளி மூலமாக, அதாவது லைட்டு மூலமாக உங்களுக்கு ஏற்படுகிற ஒரு தலைவலி உங்களுக்கு தெரியாமல் கூட உங்கள் கண் பார்வையில் பட்டுக்கிட்டே இருக்கும். மொபைல் ஃபோன் பார்க்குறதுனால தலைவலி வரும். அப்ப தலைவலி வந்துச்சுன்னா, முதல்ல வந்து ஒரு தலைவலி வந்துச்சுன்னா உங்கள் ரூமை இருட்டாக்கிடுங்க, படுத்து ரெஸ்ட் எடுங்க, அல்லது எங்கேயாவது திறந்த வெளியில் நடந்து போயிட்டு வாங்க. இந்த மொபைல் ஃபோன் பார்க்குறத நிறுத்திடுங்க. வீட்டில் லைட்டு கிட்டு இருந்தால் அதை ஆஃப் பண்ணிடுங்க. மொபைல் ஃபோன் பார்க்குறத நிறுத்திடணும். இப்படி இந்த தலைவலி வந்து விட்டால், தலைவலி வந்த பிறகு சிலர் என்ன பண்ணுவாங்க, மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருப்பாங்க. அடிக்ட் ஆகிட்டாங்க, பார்க்குறதுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. தலைவலி வந்தாலும் ஐயோ நிறுத்த முடியல அவங்களால, பார்த்து பார்த்து பழகிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தலைவலியோடு அதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ வேறு வழியே என்னென்னா மாத்திரை போட்டால் தான் சரியாகும். மாத்திரை போட்டு அதை வந்து சரி பண்ணிப்போம். அதனால் கிட்னி வந்து பாதிக்கப்படும். அதனால் வந்து மாத்திரை போட்டால் கூட நீங்கள் தொடர்ந்து மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தலைவலி சரியாகாது. மொபைல் ஃபோன் பார்க்குறதுங்கிறது வந்து தலைவலிக்கு காரணமாக இருக்குது. அதே நேரத்தில் உங்களால் வந்து மொபைல் ஃபோனை பார்க்காம இருக்க முடியல, தலைவலி இருக்குதுன்னு தெரியுது, நான் மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கு அடிமை ஆகிட்டேன், இப்போ சரி வர வழியே இல்லை, இப்போ நான் வந்து தீவிரமாகுது, இன்னும் தலைவலி தீவிரமாகுது, ஏன்னா நான் தொடர்ந்து மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது தொடர்ந்து நான் ஒரு மாத்திரை போட்டுக்கிறேன். மாத்திரை போட்டால் கூட நீங்கள் தொடர்ந்து மொபைல் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எல்இடி லைட்டு அதெல்லாம் அந்த பிரகாசம் அது உங்களுக்கு தலைவலியை சரியாக்காது, இன்னும் தீவிரமாக தான் ஆக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தலைவலியில் மாட்டிக்கிட்டு இந்த மக்கள் பெரிய அவஸ்தைப்படுறாங்க. எப்படா அந்த தலைவலி வரும், அடிக்கடி வரும். அது ஒரு நோய்ங்க, சக்கரை நோய் மாதிரி தலைவலி என்பது ஒரு நோய் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தலைவலிங்கிறது வந்து ஏதோ சாதா பிரச்சனைன்னு நினைக்காதீங்க. அது வர்றவங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் தலைவலி இல்லைன்னா தான் அதிசயம். தலைவலி எப்போ இல்லைன்னா தான் அவங்களுக்கு அதிசயமாக இருக்கும். தலைவலி எப்போதும் தலைவலியோடு இருப்பாங்க. அது ஒரு நோய்ங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அந்த நோய் ஏன் வருது அப்படின்னா அதற்கு பல காரணங்கள் இருக்குது. நம்ம சாப்பிட்ற அரிசி உணவு எல்லாமே காரணமாக இருக்குது. திறந்த வெளியில் நடக்கிறது கிடையாது, உடற்பயிற்சி இல்லை, இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. அப்புறம் வீடுகள் அறைகளை ஃபுல்லாக மூடிட்டு உள்ளே படுக்கிறது, இதெல்லாம் கூட வெளிக்காற்று உள்ளே வராமல் இருக்கிறது, ஏசி ரூமில் படுக்கிறதுலாம் தலைவலிக்கு பல காரணம். இப்படி பல காரணங்கள் இருக்குது. அதில் இந்த எல்இடி பல்பு ஒரு காரணம் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.